அடுத்த வார கேப்டன் அப்படிங்கிறது இந்த மண்டேல டாஸ்க் வச்சு பண்ணிடுவாங்கிறது தெரியும். ஸோ மண்டே அது மட்டும்தான் இருக்கும் டாஸ்கில் யார் கேப்டனாக இருப்பாங்கன்ட்டு. அதுவும் நமக்கு தெரிஞ்சிருச்சு யார் கேப்டனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது யாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் ஆதிரையும் நேற்று இரவு வந்து பேசினாங்க. அந்த கான்வர்சேஷன் எப்படி பில்டப் ஆச்சு, என்ன இலவு நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட் தான். ஸோ என்னன்னா ஆதிரையும் நம்ம எஃப்ஜே நேற்று நைட் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினா. அதாவது எஃப்ஜே அவனுடைய கேரக்டரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தான். நான்லாம் வந்து பார்த்தேன்னா ஒரு உண்மையாக சொல்கிறேன், அம்மா சத்தியமாக சொல்கிறேன், என் பொண்ணை வச்சு நான் கேம் ஆடினதே மாட்டேன், ஆடவும் தெரியாது, என்னால் ஆடவும் முடியாது. நீ வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து உன்னுடைய கேமை நீ ஆடு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் என்னுடைய கேமை நான் ஆடிட்டு தான் இருக்கேன், நீயும் உன்னுடைய கேம் ஆடிட்டு இருக்க. ஆனால் உன்னை நான் எந்த அளவு மத அளவு காயப்படுத்தி விளையாடவில்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப உன்னை பிடிக்கும், எனக்கு நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், I love you அப்படின்ட்டான். டேய் என்னடா நீ அசால்ட்டா சொல்ற அப்படின்றப்ப அவ சிரிக்கிறான் ஆதிரை, நீ அப்படின்ட்டு. சரி இவன் யார் ஆதிரை கிட்ட பேசுறான்னு பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் விஜி எஃப்ஜேக்கும் வியானாக்கும் போச்சு. வியானா வந்து நீ ஆதிரை ஏன் இது பண்ண மாட்டற, ஃப்ரெண்டா பேசு, ஆ நீ வந்து என்கிட்ட பேசுற மாதிரி தான் ஆதிரை கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனன்ற மாதிரி சொன்னான். எனக்கும் அந்த ஃபீல் வந்து இருந்தது. நீ மிச்சவன்ட்ட வந்து பேசுறப்பையும் அரோரா கிட்ட பேசும்போதோ இல்லை வேற யார்கிட்ட பேசும்போதும் நீ உனக்கு தெரியுது, பட் எங்ககிட்ட நீ ரெண்டு பேர்கிட்ட பேசும்போது நீ வேற மாதிரி தான் பேசுற கொஞ்சம், ஸோ அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். சரி ஓகே அதெல்லாம் புரிஞ்சிருச்சு, நான் உன் கேம் ஆடுறேன், நான் உன் கேம் என்னைக்கு அதை அஃபெக்ட் பண்ணியிருக்கேன்னு கேட்குறான். அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ நான் தான் அஃபெக்ட் ஆகிட்டேன், அப்போ நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் விடு பார்த்துக்கலாம், நீ போய் மொதல் அவர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணுறான், ஒரு ரூட்டை போட்டு கொடுக்குறான். உடனே அவளும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் போய் பேசுகிறேன், நான் ஒரு ரூட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஆதிரை கூப்பிட்றான். ஆதிரை பார்த்தீங்கன்னா வந்துட்டா. வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து ஆ வணக்கம் ஆதிரை, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன், இப்போ எதுக்கு பேசணும்னு கூப்பிட்டேன் அப்படின்னு கேட்குறா. விடு விடு விடுன்றா. எப்படி சும்மா சிடு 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 சிடுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கா. எண்ணெய் எண்ணெய்க்குள்ள எள்ளை போடணும் டக்கு டக்கு டக்குன்னு அந்த மாதிரி அவன் என்னமோ சொல்றான். அங்கிருந்து வந்தேன் இங்கிருந்து வந்தேன், நான் அப்படி வந்தேன் அப்படி வந்தேன், நீ போய் பார்த்துட்டு வந்திருப்ப, பார்த்துட்டு இருந்தாலும் நான் உன் கூட இல்லாம அம்மா சத்தியமா இல்லாம நான் என் ஆர்ட்டை மதிக்கிறேன், அந்த மாதிரி ஒன்றை மதிக்கிறேன், நான் உன்னை மிஸ் பண்றதுங்கிறது உண்மையான விஷயம், உனக்கு அது புரியலையா தெரியலையா, உனக்கு அது தெரியலையா அப்படின்றான். ஆதிரை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு போடா டேய் வெண்ண, நீ என்னனாலும் பண்ணுடா, நீ என்னனாலும் பண்ணு, நான் உன் ஊறுகாய்க்கு நான் போதைக்கு உன் யான் தான் ஊறுகாயா அப்படா அப்படின்றா. மிஸ் பண்ணுறேன் கொஞ்சம் பாரு, கன்சிடர் பண்ணு, எனக்கு உனக்கு வேணாம்னா ஓகே நீ ஓகே மாடு, நீ வெளியே போய் எனக்கு ஒரு பாண்டு வேணும், எனக்கு நீ வேணும் ஆதிரை அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போடுறேன். அட பரதேசிங்களா, எத்தனை பேர் வியானா வேணுமா ஆதிரை வேணுமா, யாரா இவங்க இந்த மாதிரி ஆட்கள்ல எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஆ ஏதாவது கிடைச்சா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இவங்களை போட்டு ஒரு ரெண்டு அடி அடிச்சு சாத்திடலாம் அப்படிங்கிறது தான். சரி அடுத்து கேப்டன் யாரு?
என்னத்தை சொல்ல, நான் என்னத்தை சொல்ல, வார்த்தையே இல்லை. ஆ நம்ம அமித் பார்கவ் ஆயிருக்காரு. இந்த வீட்டில் முக்கியமான குரூசியல் வீக்கு, அதில் எவனாவது ஒருத்தன் நல்ல கேப்டனாலே அவனை நாடடிப்பாங்க. இதில் பால் டப்பா வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஊன்ட்டு போயிடுவார் அவர். ஏதாவது சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவார். இவரை பேசிட்டு இருக்கு, என்ன பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ண காத்திருக்காரோ நம்ம அமித் பார்கவ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஐயா கேப்டனா இருக்கணும், நிறைய பேசணும் ஐயா, பூ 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 பூன்னீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து சின்சியராக ஏதாவது பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்களா கேப்டனு, அடச்சீ அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு கடைசி. சரி எப்படியோ ஆ எப்படியோ ஏதோ பண்ணிட்டு இருக்கட்டும். ம் கேப்டனாக இருந்தால் அவருடைய ஒரு புரட்சி வருதா, அவர் வெடிக்க போறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பால் டப்பா இருக்கிறவன் நான் பீர் டப்பாடா அப்படின்ற மாதிரி வைகுண்டு எழுதுறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். நான் ஒரு அரோரா ஆதிரை நினச்சேன். அரோரா வச்சிருந்தா பார்வதி நல்லா இருந்திருக்கும், செம்மையாக இருந்திருக்கும் இந்த வாரம்னு நினச்சேன். பார்த்தா போய் போய் அமித் பார்கவ் போய் போட்டிருக்கீங்களா டேய், உங்களுக்கு வேற கேப்டனே கிடைக்கலையாடா, ஆ உங்களுக்கு வேற ஆளு கண்ணுக்கு தெரியலையா, யாரா நீங்க மக்களே, இதெல்லாம் நியாயமா? ஆ அடுக்குமா உங்களுக்குலாம்? Sandra வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதாவது யாரு கூடயும் இனிமேல் நான் பேச மாட்டேன், இனிமேல் என் கேமை தான் ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி சொல்லிட்டு நைட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து செப்பரேட்டாக யாருக்கிட்டையும் பேசாமல் ஒரு எல்லாம் தூங்கின பிறகு நைட்டு ஃபுல்லாக வந்து முழிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வட சென்னை தான் Sandra தான் வந்து ஆண்ட்ரியா முடிஞ்சு. பிரஜனுடைய இதுக்கு வந்து இவங்க பழி வாங்கி அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கப்பை வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பிக் பாஸ் டீம் பார்க்க முடியுது. ஏன்னா அதுலேயும் வந்து இவங்க அப்படி தான் அழுதுட்டு இருப்பாங்க முத, அப்புறம் தான் வந்து செட் பண்ணி கேமை வந்து கொண்டு போவாங்க வட சென்னையில். இதுலேயும் பிக் பாஸ் கேம்லேயும் அதே மாதிரி ராஜன் பிரஜன் சந்திரா Sandra எப்படி தெரிலல, பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.